Suriyaவோட kanguva படம் பார்த்தாச்சு. இப்போ விமர்சனத்தை பார்த்துடலாம். இந்த படத்தில் வந்து suriya, Disha Patani, Bobby Deol உள்ளிட்ட எக்கச்சக்கமான ஆர்டிஸ்ட் இருக்காங்க. படத்துக்கு வந்து தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் பண்ணியிருக்காரு, வெற்றி கேமரா பண்ணியிருக்காங்க. ஸ்டுடியோ கிரீன் சார்பில் ஞானவேல் ராஜா படத்தை தயாரிச்சிருக்காரு. இதில் இன்னொரு சஸ்பென்ஸ் எலிமெண்ட்ஸாக கார்த்தி உள்ளே வந்திருக்காரு பார்ட் 2க்கு லீடாக. ஸோ படத்தோட கதை என்ன அப்படின்னாக்க, ஒரு ரோமானிய ஒரு படை வந்து பாரத கண்டத்தின் மீது போர் தொடுக்கிறவங்க ஆசையில் வராங்க. இங்கே வந்தப்போ ஒரு 5 தீவை செலக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து பெருமாச்சி அப்படிங்கிற ஒரு தீவில் தான் சூர்யாவும் அவங்க இனத்தவரும் இருக்காங்க. அந்த தீவை செலக்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து வந்து போஸ் வெங்கட்டை கூப்பிட்டு அவர் மூலயமா துப்பு கொடுத்து பக்கத்தில் இருக்க ஆரத்தி அப்படிங்கிற ஒரு தீவோட தலைவன் பாபி தியோல்கிட்ட உதவியை நாடுறாங்க. அவருக்கு எக்கச்சக்கமாக பொண்ணு பொருள்லாம் கொடுத்து இந்த தீவு மேலே போர் தொடுக்க சொல்கிறாங்க. ஸோ பாபி தியோல் வந்து suriya இருக்கிற தீவின் மேலே போர் தொடுக்கிறாரு. அவங்க 2 பேருக்குள்ள சண்டை என்ன மாதிரியான பிரச்சனையை போய் முடியுது. இதில் வந்து இந்த சண்டையில் வந்து பாபி தியோலோட 2 மகன்களை வந்து suriya கொலை பண்ணிடுறாரு. அதற்கு பழி தீர்க்கிறதுக்காக பாபி தியோல் என்ன பண்ணார், சூர்யாவை பழி தீர்த்தாரா இல்லையா, எதனால் இந்த பிரச்சனை, அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இதுதான் இந்த படத்தோட கதை. இதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஹிஸ்டாரிக்கல் படமாகவே ஓப்பன் பண்ணி அப்படியே கொண்டு போயிருந்தாலே ஏதாவது ஒன்று பார்க்குற மாதிரியா இருந்திருக்கும். ஆனால் அது மாதிரி இல்லாமல் எடுத்த உடனே கோவாவை காட்டுறாங்க. அதில் இப்போ கரண்ட்டாக இருக்கிற suriya, கரண்ட்டாக இருக்கிற திஷா பதானி, யோகி பாபுவோட ஒரு லூட்டி அவர் காமிக்கிறாங்க. அது சகிக்கலை. அதுக்கப்புறம் அப்படியே படம் ட்ராவல் ஆகி ஒரு 1000 வருஷம் பின்னோக்கி போகுது. 1007ஆம் ஆண்டு படம் ஆரம்பிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கதையெல்லாம் வருது இதுக்குள்ளே. ஸோ படம் பூரா வந்து எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குது, 3Dயில் பண்ணியிருக்கோம், எல்லாம் இருக்குது. ஆனால் கதை எங்கே இருக்குது அப்படின்னா அது சுத்தமாக அது பெரிய கேள்விக்குறியாக நிற்குது. ஸோ இந்த படம் நல்ல வேளைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இப்போ தான் அதோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனை சொன்னார், இது சிவா எனக்காக எழுதின கதை, நான் நடிக்க வேண்டிய கதை, அதை தான் சூர்யாவுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு. நல்ல வேளைக்கு ரஜினி நடிக்கலை, நடிச்சிருந்தாருன்னா அவ்வளோதான், ஏற்கனவே அடுத்த ஒரு அண்ணாத்தையாக இருக்கும். ஆனால் படத்தில் வந்து உழைப்பெல்லாம் குறை சொல்கிற அளவு இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு suriya அவ்வளோ எஃபர்ட்டை போட்டிருக்காரு, மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் நடிச்சிருக்காங்க. பட் அதை தாண்டி திரும்ப திரும்ப வந்து இப்போ ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், இப்போ கரண்ட்டில் நடக்கிற விஷயம், 2 பேருக்கும் நடுவில் ஒரு கனெக்ஷன் வரும், உடனே பழசெல்லாம் ஞாபகம் வரும். இது எத்தனை படங்களில் பார்த்து பார்த்து சலிச்சு அழிச்சு புளிச்சு போனமாவாயிடுச்சு. அதை தாண்டி ஏதாவது புதுசாக இல்லை சொல்ல வந்த விஷயத்தை ஸ்ட்ரைட்டாக இப்போ ஒரு பாகுபலியாக அது ஒரு நல்ல ஒரு கற்பனை கதையை ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக சொல்லிட்டாங்க 2 பார்ட்டில். அது மாதிரி பொன்னியின் செல்வன் ஒரிஜினல் நாவல், அதை ரொம்ப என்ன கொடுக்க முடியுமோ பெஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரியாவது போயிடலாம். இல்லை ஒரு கல்கி சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். ஓ, கற்பனை கதை, சயின்ஸ் ஃபிக்ஷன், கொஞ்சம் புராண கதை, மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு காக்டெயிலாக கொடுத்துருந்தார். அந்த மாதிரியாவது போயிருக்கலாம். நாங்கள் வந்து சயின்ஸை கலக்கிறோம், கரண்ட்டை கலக்கிறோம், ஹிஸ்டாரிக்கல் கலக்கிறோம், என்னத்தையோ பண்ணி வச்சு ரொம்ப தலைவலியாக இருந்தது. அதை தாண்டி வந்து 3Dன்னு ஒரு எங்களை காமிச்சாங்க படம் பலாசூவில். அந்த 3Dயில் வந்து சுத்தமாக ரொம்ப சைல்டிஷாக இருந்தது, கிரிஞ்சாக இருந்தது படம். ஒரு இடத்துலையுமே என்னமோ ரொம்ப சின்ன சின்னதாக தெரிஞ்சுது. ஒருவேளை வந்து அங்கே 3D பிரச்சனையா, இல்லை படமே வந்து 3Dயில் பண்ண பேட்டர்ன் பிரச்சனையா, இல்லை தேட்டரில் ஸ்க்ரீன் பிரச்சனையா அப்படிங்கிறதே தெரியல. ஸோ ரொம்ப நல்லா இருக்க படம் கூட நல்லா இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. ஒருவேளை அதை 2Dயில் பார்த்துருந்தா பிடிச்சிருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. அதர்வைஸ் வந்து suriya படம் ஃபுல்லாக கத்தின்னே இருக்கார். சவுண்டு நான் சவுண்டு அவ்வளோ சவுண்டு ஆ ஆன்னு கத்திக்கினே இருக்காங்க. ரொம்ப அது ஜாஸ்தியாக ஓவர் டோசேஜாக இருக்குது. அப்புறம் வந்து திஷா பதானிக்கு ஒன்றுமே கேரக்டர் இதில் இல்லை. ஏதோ இந்த ஆரம்பத்தில் கொஞ்சம் சீன் வந்துட்டு போனாங்க, அவ்வளோதான். அப்புறம் பாபி தியோல் பயங்கரமாக வர போகிறாரு, பாலிவுட்டு களமிறங்கியிருக்காரு, வில்லான மிரட்டிடுவார் அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் பார்த்தானா ஒரு 10 சீனில் அவரும் போயிடுறாரு. எதுக்குன்னே தெரியல. அதுக்கு பேசாமல் நம்ம பாபி சிம்ஹா விட்டு நடிக்க வச்சிருக்கலாம் போல இருக்குது. பாபி தியோலுக்கு ஒன்றும் பெருசாக கேரக்டர் இல்லை. இது எல்லாத்தையும் முடிச்சு கடைசியில் கிளைமாக்ஸ் வந்தோன்னு பார்த்தா டமால்னு கார்த்தியை கொண்டு வந்து இறக்குறாங்க. அதாவது செகண்ட் பார்ட்டுக்கு ஒரு லீடு வேணும் அப்படின்னே சொல்லி கார்த்தியை உள்ளே நுழைச்ச மாதிரியே தெரிஞ்சுது. ஏன்னா இதில் வந்து எந்த இடத்துலையுமே செகண்ட் பார்ட்டுக்கு உண்டான எந்த ஒரு முகாந்தரமும் இல்லை. ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக பார்ட் 2 பண்ணணும் கார்த்தியை வச்சு, suriyaக்கு வில்லன் கார்த்தி அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து பெருசாக எடுபடுமான்னு தெரியல. உண்மையிலே வந்து ரொம்ப மோசமான ஒரு படம் அப்படிங்கிறதுல தெரியுது. அதாவது கதையை வைஸ் நான் சொல்கிறேன், பட் மேக்கிங் வைஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேமரா வெற்றியோடது பிரமாதமாக இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்காரு டிஎஸ்பி. கொஞ்சம் பாட்டில் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டிருந்தா ஒரு ஆல்பம் ஹிட் கொடுத்துருக்கலாம். அதை தாண்டி வந்து மற்ற ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா கருணாஸ் இருக்கார் படத்தில், நட்டி இருக்கார், அப்புறம் போஸ் வெங்கட் இருக்காங்க, அதுக்கப்புறம் வசுந்தரா, இப்படி நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஒரு சின்ன பையன் நடிச்சிருக்கான். ஸோ அவனை சுற்றி தான் கதை. முழு படத்தையும் suriya தான் தோளில் தூக்கி சுமக்கிறாரு. இதை தாண்டி வந்து படத்தில் சொல்லிக்கிற மாதிரி kanguva kanguvaன்னு 2 வருஷமாக மிரட்டிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா புஸ்வான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரசிகர்கள் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம விஜய் டாக்கீஸில் kanguva படத்துக்கு ரேட்டிங் 3.